2 சாமுவேலின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 9வது வசனம் வாசிங்க. 18வது அதிகாரம் 9வது வசனம் வாசிங்க.
அப்சலோம் தாவீதின் சேவகருக்கு எதிர்பட்டான். அப்சலோம் கோவேறு கழுதையின் மேல் ஏறி வரும்போது அந்த கோவேறு கழுதை சன்னல் பின்னலான ஒரு பெரிய கர்வாலி மரத்தின் கீழ் வந்ததினால் அவனுடைய தலை கர்வாலி மரத்தில் மாட்டிக்கொண்டு அவன் வானத்துக்கும் பூமிக்கும் நடுவே தொங்கினான். அவன் ஏறியிருந்த கோவேறு கழுதை அப்பாலே போயிற்று.
இதுதான் ஒரு தலைச்சீரா இல்லாதவனுடைய நிலைமை. இப்ப அப்சலோம் தலையில என்ன இல்ல? தலைச்சீரா இல்ல. அப்சலோம் யாரு? ராஜாவுடைய பையன். அப்சலோம் யாரு? நல்ல சண்டை போட தெரிஞ்சவன். அப்சலோம் யாரு? ரொம்ப அழகானவன், பழுதொன்றும் இல்லாதவன். அவனை பத்தி ஒரு வசனம் இருக்கும், தலை முதல் கால் வரைக்கும் அவனுக்கு என்ன கிடையாதான்? ஒரு குறையும் கிடையாதான். வாசிங்க, 2 சாமுவேலின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 25வது வசனம் வாசிங்க. இஸ்ரவேலர் அனைவருக்குள்ளும், அது அப்படின்னா என்ன அர்த்தம்? சமஸ்த இஸ்ரவேல்ல இருந்த அத்தனை பேருக்குள்ளையும் அப்சலோமை போல் சௌந்தரியம் உள்ளவனும் மெச்சிக்கொள்ளப்பட்டவனும் இல்லை. யோசித்து பாருங்க, அவன் எப்படி இருந்திருக்கிறான் பாருங்க. சௌந்தரியம் உள்ளவனும் மெச்சிக்கப்பட்டவனும் இல்லை. உள்ளங்கால் தொடங்கி உச்சம் தலை மட்டும் ஒரு பழுதும் இல்லையாங்க. இப்படி ஒரு ஆளெல்லாம் லைஃப்ல பார்க்கவே முடியாது நம்மளால. ஒரு சிலருக்கு முகம் நல்லா இருக்கும், நட கேவலமா இருக்கும். ஒரு சிலருக்கு நல்ல ஆள் பார்த்தீங்கன்னா பயங்கரமா மயில் மாதிரி இருக்கும், குரல் பார்த்தீங்கன்னு சொன்னா மயில் மாதிரியே இருக்கும். வாய் திறந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம ஓகே ரைட் ஃபைன் அந்த மாதிரி தான். ஒவ்வொருத்தருக்கும் எல்லாமே 100% பர்ஃபெக்ட்னு ஒருத்தர் நம்ம லைஃப்ல என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. ஏதோ ஒரு குறை ஒன்று இருக்கும், ஏதாவது ஒன்று இருக்கும், ஒரு ஒருத்தருக்கும் இருக்கும். அது தெரிஞ்சிருக்கும், தெரியாம இருக்கும். நம்ம தெரியாதபடிக்கு மூடிக்கிட்டுலாம் வந்து நம்ம நிற்போம் இல்லையா? அது நம்மளோட பெரிய திறமைன்னு வச்சுக்கோங்க. ஆனா பைபிள்ல ஒருத்தனை பத்தி பைபிளே சாட்சி கொடுக்குது. யாரை பத்தினா அப்சலோம் பத்தி. உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தலை வரைக்கும் அவனுக்கு என்ன கிடையாது? பழுது கிடையாது. இதை நீங்க ஸ்பிரிச்சுவலி யோசிச்சு பாருங்க, ஸ்பிரிச்சுவலி யோசிச்சு பாருங்க. ராஜாவுடைய பையன், நம்ம தான் ராஜாவுடைய பையன், தாவீது ராஜாவுடைய பையன். அப்ப நாம தாவீது ராஜா தேவனுக்கு அந்த இயேசு கிறிஸ்துவுக்கான ராஜ்யபாரத்துக்கான ஆளு, அவருடைய பையன். நம்மளை ஆண்டவர் சுத்தமா ரத்தத்துல கழுவிட்டாரு. இப்ப நமக்கு பழுதொன்றும் இல்லை. அவருடைய ரத்தத்தால நம்ம நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவர் நம்மளை வந்து இப்போ அவருடைய சாயலாய் மாத்திட்டாரு. அப்ப நம்ம ரொம்ப அழகா ஆயிட்டோம். ஸ்பிரிச்சுவலி நான் சொல்ல வரேன், வெளியே பேசல, ஸ்பிரிச்சுவலி. ஆனால் எங்கிட்ட இருந்த ஒரே பிரச்சனை என்ன? அப்சலோம்கிட்ட இருந்த ஒரே பிரச்சனை என்ன?
என் தலையில என்னுடைய ரட்சிப்பு என்னும் தலைச்சீராவை நான் போட்டுக்கொள்ளவில்லை. என்னுடைய சேஃப் கார்டு என்கிட்ட இல்லாம இருந்துச்சு. அதனுடைய விளைவு என்ன? ஒரு மரத்துல என் தலை மாட்டி, கர்வாலி மரத்தில் மாட்டி வானத்துக்கும் பூமிக்கும் நடுவிலே தொங்கி கொண்டிருந்தானா. அவனுக்கு வானமும் கிடைக்கல, பூமியும் கிடைக்கல. இது யாருடைய சுபாவம் தெரியுமா? பிசாசுடைய சுபாவம், பிசாசுடைய நிலை. ஆண்டவர் என்ன பண்ணாரு? பிசாச சபிச்சு கீழே தள்ளினார். எங்க வந்தான்? வானத்துல இன்னொரு இடத்துக்கு வந்திருக்கிறான். அதான் வானமண்டலத்தின் பொல்லாத சேனை. அவனுக்கு ஒரு நாள் பூமியிலையும் இடம் இல்லை. கர்த்தர் அவன் தலையை நசுக்கிட்டாரு. இங்கேயும் இடம் இல்லை, பரலோகத்திலையும் அவனுக்கு இடம் இல்லை. இவன் ரெண்டுத்துக்கும் நடுவுல தொங்கிக்கிட்டு இருக்கிறான். ரெண்டுத்துக்கும் நடுவுல தொங்குறான். இந்த நிலைமையில தான் அப்சலோம் இருக்கிறான். இந்த நிலைமையில தான் நிறைய ஆவிக்குரிய வாழ்க்கை இருக்குது. உங்க ரட்சிப்பு பூரணப்பட்டிருக்குதா? உங்க ரட்சிப்பு பூரணப்படுறதை விட உங்க ரட்சிப்பு பத்திரமா பாதுகாத்து கொண்டு இருக்குதா? தலைச்சீரா இருக்குதா? என்னைக்காவது செக் பண்ணிருக்கிறீங்களா? இன்னைக்கு நாம ரட்சிக்கப்பட்டுட்டோம். பாஸ்டன்ஸ். நான் ரட்சிக்கப்பட்டு 10 வருஷம் ஆச்சுங்க, நான் ரட்சிக்கப்பட்டு 20 வருஷம் ஆச்சுங்க. எஸ், ஆனா அந்த ரட்சிப்பு இன்னும் டிராவல்ல இருக்குதா? தலைச்சீரா இன்னும் தலைமையில இருந்துகிட்டே இருக்குதா? ரட்சிக்கப்பட்டது உண்மை, ஆனால் ரட்சிப்பு பூரணப்பட வேண்டும். அதனாலதான் பவுல் சொல்றாரு, உங்கள் ரட்சிப்பு பூரணப்பட பிரயாசப்படுங்கள், இல்லைன்னா ஒரு நாள் உங்கள் தலை எங்கேயாவது மாட்டிக்கொள்ளும். கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற மிக முக்கியமானது அது சேஃப். சபைக்கு தலை இயேசு, அது வேற விஷயம். நமக்கு ஆண்டவர் ஒரு வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கை கொடுத்திருக்கிறார். குடும்பத்துக்கு தலை கணவன், அதே மாதிரிதான் ஒவ்வொன்றுத்துக்கும் கொடுத்திருக்கிறார். உங்ககிட்ட ஆண்டவர் சில ரட்சிப்பின் அனுபவத்தை கொடுத்திருக்கிறார். அது பூரணப்படணும்னு பாருங்க. உங்க தலைச்சீரா கரெக்டா இருக்கான்னு பாருங்க. நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் என் தலையில தலைச்சீரா இருக்குதுன்னு. பல நேரத்துல தலைச்சீராவே இல்லை. நிறைய பேருக்கு ஓடிட்டே இருக்கிறான். ஓடுற வேகத்துல அவனுக்கு என்ன இல்லை? தலையில தலைச்சீரா இல்லை. ஒரு போர் சேவகன் என்றால் கண்டிப்பாக தலைச்சீரா உன் தலை மேல இருக்கணும். ஏன்னா நீங்களும் நானும் ஆவிக்குரிய போராட்டத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல சொல்லும் போது, நல்ல போர் சேவகனாய் தீங்கு அனுபவின்றார். அப்ப நமக்கு ஆண்டவர் வந்து போர் சேவகன் வேலை கொடுத்திருக்காரு. Spiritual warfare, we are the warriors. அதனாலதான் பவுல் சொல்றாரு, we are the more than the conquerors. எல்லா இடங்களிலும் எங்களை அவர் என்ன செய்ய பண்ணுகிறார்? வெற்றி சிறக்க பண்ணுகிறார். இந்த வெற்றி சிறக்க பண்ணுகிற ஒவ்வொரு போர் சேவகன் தலையிலையும் கண்டிப்பாக தலைச்சீராய் இருக்கணும். தோத்து போகிற கோலியாத்தின் தலையிலேயே தலைச்சீராய் இருக்குமானால் ஜெயிக்க போகிற உங்கள் தலையிலும் என் தலையிலும் எவ்வளவு கண்டிப்பாக அந்த தலைச்சீராய் ரட்சிப்பின் அனுபவம் இருக்கணும். உங்க ரட்சிப்பை என்னைக்காவது கொஞ்சமாவது சோதிச்சு பார்த்திருக்கிறீங்களா? இன்னும் நாம கர்த்தரோட தான் நடந்துகிட்டு இருக்கிறோமா? அந்த ரட்சிப்பு நம்மளை இன்னும் காப்பாத்திக்கிட்டு தான் இருக்குதா? அதுதான் ரொம்ப முக்கியம்.
ரட்சண்யம் எனும் தலைச்சீராம். தாவீது சொல்றாரு, ஒரு பாவம் செஞ்ச உடனே 51ஆம் சங்கீதத்துல, உம்முடைய ரட்சண்ய சந்தோஷத்தை என்னை விட்டு எடுக்காமலும். அதான் என் தலைச்சீரா போனதுக்கான அடையாளம். சந்தோஷம் போயிரும். அப்சலோமுக்கு பயங்கர சந்தோஷம் இருந்துச்சு. அப்பாவை ஜெயிச்சிட்டோம், அப்பாவை ஓட விட்டுட்டோம், தாவீதை ஓட விட்டுட்டோம், இனி நம்ம தான். அவன் ஆட்களை சம்பாரிச்சான், காலாட்களை சம்பாரிச்சான், குதிரையை சம்பாரிச்சான், எல்லாம் ஓகே. ஒரு நாள் அவனுக்கு பயம் வந்தது, ஆட்கள் நம்மளை பின்தொடர வந்துட்டாங்க. அந்த பயம், சந்தோஷம் எப்ப போச்சோ அப்பயே ஒரு ரட்சிப்பு போயிடுச்சுன்னு அர்த்தம். அதனாலதான் அவன் திருப்பி கேட்கிறான் தாவீது, நான் எப்ப பாவம் செஞ்சனோ அப்பயே என் ரட்சிப்பு கேள்விக்குறியா மாறிடுச்சு. என் தலை மேல இருக்கிற கிரீடம் கீழே இறங்கிருச்சு, என் தலை மேல இருக்கிற தலைச்சீராவை கீழே தள்ளியாச்சு. நான் அப்படியே டிராவல் பண்ணிட்டு இருக்கிறேன், குதிரை மேல ஓடிட்டு இருக்கிறேன் அப்சலோம் மாதிரி. என் தலை மேல தலைச்சீரா இல்லாதே எனக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியல. ஏன்? எனக்கு குதிரை இருக்குது, நான் பாட்டு ஓடிட்டே இருக்கிறேன். ஒரு இடத்துல என்னை துரத்த ஆரம்பிச்சுட்டாங்க, பயம் வந்துருச்சு. நான் தலைச்சீராவை மட்டும் கரெக்டா போட்டு இருந்தேன்னா என் தலை என்ன செய்யாது, எந்த மரத்துலயும் மாட்டாது, எல்லா இடத்துலயும் நான் தப்பிச்சுக்கிட்டு ஓடி வந்துகிட்டே இருப்பேன். எது நமக்கு மேன்மையா கருதுறோமோ அதுவே நம்ம வீழ்ச்சிக்கு காரணமாகவும் மாறும். அப்சலோமுக்கு எது தெரியுமா பெரிய ப்ளஸ் பாயிண்ட்? அவன் தலைமுடி தான் ப்ளஸ் பாயிண்ட். அதே 2 சாமுவேல் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 26வது வசனம் வாசிங்க.
அவன் தன் தலைமயிர் தனக்கு பாரமாயிருப்பதினால் வருஷாந்தரம் சிரைத்துக் கொள்ளுவான். சிரைக்கும் போது அவன் தலைமயிர் ராஜாவுடைய நிறையின்படி 200 சேக்கல் நிறையாயிருக்கும்.
எத்தனை கிலோ தெரியுமா உங்களுக்கு? கிட்டத்தட்ட 2.25 கிலோ. தலை முடியோட வெயிட் எவ்வளவு? 200 சேக்கல்னா, ஒரு சேக்கல்னா நம்ம ஊர் கணக்குக்கு ஒரு 11 கிராம். 200 சேக்கல்னா கிட்டத்தட்ட 2200 கிராம் சொல்லுவாங்க. அதாவது 2 கிலோ 200 கிராம், 2.25 கிலோ. முடி வெயிட் எவ்வளவு இருந்துச்சா? தலைக்கு மேல 2.25 கிலோ முடி. அவ்வளவு முடி வளருமா? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு லேடிஸ் எல்லாம் எண்ணெயை தடவி கிடவி ஏதாவது வளருமா, கொஞ்சமாவது நீளுமா, கொஞ்சமாவது கண்ணுக்கு முன்னாடி வருமானு எட்டி பார்க்குறோம், அது வரவே மாட்டேங்குது. இல்ல அது சுட்டு சுட்டியா இருக்குதுன்னு போய் ஸ்ட்ரைட்னிங்லாம் பண்ணி விட்டு எவ்வளவு நீட்டினாலும் அது அதுக்கு மேல ஒரு ஜானுக்கு மேல வளரவே மாட்டேங்குது. அவன் முடி எவ்வளவு இருந்துச்சான்? 2.25 கிலோ இருந்துச்சான். 200 சேக்கல். அதுதான் அவனுக்கு மகிமை பாருங்க, அது அவனுக்கு பெருமை. ஆனா அதுதான் ஒரு நாள் வீழ்ச்சிக்கு காரணமா மாச்சு. உனக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற மகிமை இருக்கு, நிறைய காரியங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு. நீ நல்லா பாடுவ, நல்லா பேசுவ, நல்லா இசை வாசிப்ப, உனக்கு நிறைய திறமைகள் கொடுத்திருக்கு. ஆனா இது அத்தனையும் உன் ரட்சிப்பினால் மூடப்பட்டிருக்க வேண்டும். தலைச்சீராவினால மூடப்பட்டிருக்கணும். உன் தலைமையை தலைச்சீரானால் மூடப்படாவிட்டால் ஒரு நாள் இது எங்கேயாவது போய் மாட்டிக்கும்.
எங்கேயாவது உன் டேலண்ட் உன்னை மாட்ட வச்சிரும். எங்கேயாவது உனக்கு இருக்கக்கூடியதான மேன்மை உன்னை கொண்டு போய் சிக்க விட்டுரும். அதுக்கப்புறம் உன்னுடைய முடிவு எப்படி இருக்கும் தெரியுமா? வானத்துக்கும் பூமிக்கும் நடுவுல தொங்குற மாதிரி ஆயிரும். அங்கேயும் போக முடியாது, இங்கேயும் போக முடியாது. சில நாள் இதுதான் பிரச்சனையே. நரகத்துக்கு போக முடியாது, மனசு வாதிக்குது. தேவன்கிட்டயும் போக முடியல அவனால. ஏன்? பாவம் பண்ணியாச்சு. இப்போ நிறைய பேர்கிட்ட ஒரு பிரச்சனை இருக்குது, பாவம் பண்ணிடுவோம். இங்க எவனும் பாவம் பண்ணாதவன்லாம் கிடையாது. பாவம் பண்ணிடுவோம். ரட்சிக்கப்பட்ட பிறகு நான் சொல்றேன், விழுந்துருவோம். ஆனா திருப்பி எங்க போனாதான் மீட்பு தெரியுமா? தேவ சமூகத்துக்கு போனா மட்டும்தான் மீட்பு. நோ அதர் வே. வேற எங்க போனாலும் மீட்பு இல்லை. இப்போ யூதாஸ் எப்படி செத்தான்? நாண்டு கொண்டு செத்தான். தூக்கு போட்டு மாட்டி வானத்துக்கு பூமிக்கு நடுவுல தொங்கினான். ஏன் அவன் தொங்கினான் தெரியுமா? அவன் போன இடம் ராங் பிளேஸ். ஒரு நாள் ராத்திரியில ரெண்டு பேரும் தப்பு பண்றாங்க. யூதாசும் பண்றாரு, பேதுருவும் பண்றாரு. யூதாஸ் காட்டி கொடுத்தாரு, பேதுரு மறுதளிச்சாரு, சபிச்சாரு, சத்தியம் பண்ணாரு, எல்லாம் செஞ்சாரு. ஆனால் யூதாஸ் எங்கே போனான்? அதை சரி பண்றதுக்கு ஆசாரியர்கிட்ட போனான். ஆனா பேதுரு எங்க போனாரு? சரி பண்றதுக்கு இயேசு கிட்ட போனாரு. ஆமா, நான் மறுதளிச்சிட்டேன், நான் சத்தியம் பண்ணிட்டேன், நான் திட்டிட்டேன், சபிச்சிட்டேன், தேவனையே சபிச்சிட்டேன். ஆனாலும் என்னை மீட்கிற இடம் ஒன்று இருக்கிறது. என் தலைச்சீராவை நான் ரெடி பண்றதுக்கு ஒரே ஒரு இடம் தான் இருக்கு, அது தேவனுடைய சமூகம் மட்டும்தான். அங்க போனா தான் சரி பண்ண முடியும், இல்லைன்னா சரி பண்ண முடியாது. பல நேரத்துல நாம சுயமா சரி பண்றதுக்கு ரெடி பண்றோம். எனக்கு ஆண்டவர் என் லைஃப்ல சொல்லி கொடுத்த ஒரே ஒரு மிக முக்கியமான விஷயம் அவ்வளவுதான். என்ன தெரியுமா? விழாதவன் ஒருத்தன் கிடையவே கிடையாது. ஆனா தேவ சமூகத்துக்கு ஓடிடு. அடிச்சாலும் மட்டமாய் அடித்து உன்னை பத்திரமாய் பாதுகாக்கிற ஒரே ஒரு தேவன் உண்டு, அவர் தான். என்ன பாவத்துல இருந்து தூக்கி எடுத்துருவாரு. ஆனா அடிப்பாரு, உதப்பாரு, கட்டுவாரு, காயம்படுத்துவாரு, திருப்பி அவரே கட்டு போடுவாரு, எல்லாம் செய்வாரு. ஆனா அவர் கையில இருக்கிற பெரம்பு என் தகப்பன் கையில இருக்கிற பெரம்புக்கு சமானம். அது எதிரியின் கையில் இருக்கிற பிரம்புக்கு சமானம் கிடையாது. அது என்னை கொல்லவே கொல்லாது. எப்பேற்பட்ட பாவமா இருக்கட்டும், நான் விழுந்தவனா இருக்கட்டும், திருப்பி ரெண்டாவது தடவை விழுந்தா இருக்கட்டும், 7-70 தடவை விழுந்தாக இருக்கட்டும், திருப்பி தூக்கி நிறுத்தக்கூடிய ஒரு தகப்பன் உண்டு. அவர் என் தலைச்சீராவை திருப்பி சரி பண்ணி என் தலையை கரெக்ட் பண்ணிடுவார். நான் வேற எங்க போனாலும் நாண்டு கொண்டு சாவேன், வானத்துக்கு பூமிக்கு நடுவுல தொங்குவேன். அது யூதாசா இருந்தாலும் சரி, அப்சலோமாக இருந்தாலும் சரி.